Hi friends, welcome to our channel. நான் இன்றைக்கி தங்கமயிலோட டிஜி கோல்டு ஆப் பற்றி தான் சொல்ல போகிறேன். இதை எப்படி ஓப்பன் பண்ணலாம், இதில் என்னென்ன சாதகம் இருக்குது அப்படின்றது தான். தங்கமயில் டிஜி கோல்டு ஆப் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு தங்கமயில் டிஜி கோல்டு ஆப் அப்படின்னு டைப் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து காமிக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் உங்கள் டீட்டெயில்ஸ் கேட்கும், ஆதார் கார்டு நம்பர் கேட்கும். இது எல்லாத்தையும் கொடுத்து உங்கள் மெயில் ஐடி கொடுத்து ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். அடுத்து இதோட பெனிஃபிட்ஸ் ஆர் ரூல்ஸ் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அது என்னென்னா, இது வந்து 330 டேஸ்க்கு வந்து நம்ம கட்ட வேண்டி வரும். 11 மாதம் கட்டணும். முதல் 75 நாளைக்கு நம்மளுக்கு நம்ம கட்டுற அமௌண்ட்டில் நம்மளுக்கு 5% வந்து பெனிஃபிட் கொடுப்பாங்க. ரெண்டாவது 75 நாளுக்கு 3.75% பெனிஃபிட் கொடுப்பாங்க. மூணாவது 75 நாளைக்கு 2% பெனிஃபிட் கொடுப்பாங்க. கடைசி 75 நாளைக்கு 0.75% பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும். இதில் வந்து கடைசியில் தான் நம்மளுக்கு ரொம்ப லோவாக கிடைக்கும். அதனால் நம்ம முன்னாடி அதிக அமௌண்ட் கட்டினோன்னா நம்மளுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம 100 ரூபாயிலிருந்தே வந்து நம்ம கட்டலாம். அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ்ஸுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வெளியே நகை சீட்டு கட்டுறது எல்லாமே வந்து இப்போது 1000 ரூபாயிலிருந்து தான் நம்ம கட்டவே முடியும். இதில் நம்ம 100 ரூபா கூட நம்ம இப்போ ஏதாவது கடைக்கு ஒரு செலவு பண்ணுறோம் அப்படின்றது கூட 100 ரூபாயை நம்ம இதில் ஒரு ஆட் பண்ணோம்னா அது நம்மளுக்கு ஒரு கோல்டாக வந்து சேவ் ஆகிட்டே இருக்கும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ்ஸுன்னு சொல்லலாம். அடுத்து வந்து நான் வந்து இதில் இது வரைக்கும் ஒரு 12,400 ரூபா அப்படி சேவ் பண்ணியிருக்கேன். இதில் எத்தனை கிராம்னா கிட்டத்தட்ட 2 கிராம் சேவ் பண்ணணும்னு நினச்சேன். 1,900 கட்டியிருக்கேன் இது வரைக்கும். இன்னும் எனக்கு ஜனவரி மாதம் வரைக்கும் வந்து டைம் இருக்குது. நான் போன வருஷம் பிப்ரவரி மாதம் போட்டேன் பாருங்கள். இந்த வருஷம் வந்து ஜனவரி மாதம், அடுத்து ஜனவரி மாதம் வந்து இந்த வருஷம் பிப்ரவரியில் தொடங்குனது அடுத்த வருஷம் ஜனவரியில் முடியுது. அதுக்குள்ளே நான் வந்து 2 கிராம் ரீச் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இது வந்து இங்கே பாருங்கள், எனக்கு வந்து 6,458 ரூபா தான் பர் கிராமுக்கு போட்டிருக்காங்க. இதுவே நம்ம போய் வாங்குற மாதிரி இருந்தால், நம்ம காசு சேர்த்து இப்போ வாங்குற மாதிரி இருந்தால் இன்றைக்கு ரேட்டு கூட 7,000 சில்லற வருது. அதுவே வந்து இதில் போடும்போது வந்து நம்மளுக்கு அன்னன்னைக்கு ரேட்டுக்கு ஆட் ஆகுறனால நம்மளுக்கு ஆவரேஜ் ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாகுது. அதனால இது அதில் ஒரு இன்னொரு பெனிஃபிட்னு சொல்லலாம். ஆனால் நம்ம இதை வாங்கும்போது நீங்கள் நகையாக வாங்குறீங்கன்னா அதுக்கு செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாமே நீங்கள் கட்டணும். அது ஒன்று தான் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரான்னு சொல்லலாம். ஆனால் நம்ம 100 ரூபாய்க்கு கூட நம்ம சேர்த்துட்டே வரும்போது நம்ம ஒரு வருஷத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட 1 கிராம் சேர்த்தாலுமே அது நம்மளுக்கு பெனிஃபிட் தானுங்க. நம்ம கையிலிருந்து நம்ம கொண்டு போய் சேர்த்து வச்சு சில சமயம் கட்ட முடியாமல் போகலாம், வேறு ஏதாவது செலவுக்கு எடுத்துருவோம். ஆனால் 100 100 ரூபாயாக இதில் நம்மக்கிட்ட காசு இருக்கும்போது நம்ம சேர்த்துட்டே வரும்போது இங்கேயும் நம்மளுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நகை சேர்ந்துட்ருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் சேவிங் பண்ணுறதுக்கு வேறு வேறு வழியில் சேவ் பண்ணும்போது வந்து உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் சேவ் பண்ணும்போது உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஒரு 100 ரூபா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு அது பெருசாக தெரியாது. ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி இருக்காது. ஒரு 100 ரூபா எப்போவாவது நம்ம கையில் காசு இருக்குது அப்படிங்கும்போது நூறு நூறுரூபாயாக போட்டு வச்சோம்னா போதும். இது நான் இன்னும் நகை வந்து பர்ச்சேஸ் பண்ணலை. பர்ச்சேஸ் பண்ணும்போது தான் தெரியும் இதோட பாதகம் என்ன அப்படின்றது. இதோட பில் எல்லாமே வந்து நம்மளோட மெயில் ஐடிக்கு வந்துடுது, நம்மளுக்கு மெசேஜாகவும் வந்துடுதுங்க. அதனால் அது பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கு இது இப்படி போடுறதுக்கு உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு பக்கத்தில் எங்காவது தங்கமயில் ஷோரூம் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் கூட வந்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். அப்போ நீங்கள் போய் அங்கே அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா கூட அவங்களே ஓப்பன் பண்ணி தருவாங்க. தங்கத்தை இப்படி 100 ரூபாய்க்கு கூட சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இது. நம்ம 1 கிராம் 2 கிராமாக சேர்த்து சேர்த்து வைக்கும்போது தான் அது நம்மளுக்கு நிறைய ஆகும். அதனால் இந்த ஸ்கீமை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.